பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் நாலாயிரம் ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸும் நாலாயிரம் ரூபா. அப்போனா நாற்பது ரூபாய்க்கு வந்து ஒரு கிலோ கிடைக்கிது மக்களே. அடுத்து அதே ஹரியானாவில் ஹன்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் எட்டாயிரம் ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் பத்தாயிரம் ரூபா. அப்போ எண்பது ரூபாயிலேருந்து நூறுரூவாய்க்குள்ளே நமக்கு வந்து ஒரு கிலோ கிடைக்கிது மக்களே. அடுத்து அடுத்து ஹரியானாவில் சிஹெச் டாட்ரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் மினிமம் ப்ரைஸ் எட்டாயிரம் ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் எட்டாயிரம் ரூபா. அப்போது எண்பது ரூபாய்க்கு வந்து நமக்கு ஒரு கிலோ கிடைக்கிது மக்களே. அடுத்தது அதே ஹரியானாவில் சிர்சா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் மினிமம் ப்ரைஸ் நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் ஐயாயிரத்தி ஐநூறுரூவா. அப்போ நாற்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்குள்ளே ஒரு கிலோவுக்கு வந்து நமக்கு கிடைக்கிது மக்களே. ஜம்மு அண்ட் காஷ்மீர் அந்த ஸ்டேட்டில் வந்து நர்வால்.